இந்திரன், நான் மனிதர்களுக்குள் இந்திரன். நரன்னா மனிதன், நர இந்திரன், நீங்கள் தேவ இந்திரன். நீங்க கடவுளின் மேல் விசும்புலார் கோமான் நம்மளையே வந்தவன் ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் தெரியும். விசும்புலார் விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கடவுளுக்கு யாரா அரசன்? தேவேந்திரன். அதை மோடி சுட்டி காட்டுறாரு, நீங்கள் தேவர்களுக்கெல்லாம் இந்திரன். ஏன்னா இதை பத்தி நாங்க எழுதுனா பெருமை இருக்கு. இது ஒரு தெலுங்கு எழுதுறானுங்க. நீங்கள் இந்திரன், நாங்கள் தேவேந்திரன் மோடி சொன்னா அப்ப அவன் மீட்டிங்கே வரல, அந்த டெல்லிக்கே அவன் வரல, வரல இல்லைங்க. அவன் எழுதுறான். என்ன காரணம் தெரியுமா? உன்னை புகழ்ந்து பேசி உன்னிடம் ஓட்டுகளை பெறுவது. கருணாநிதி எப்படி உன்னை புகழ்ந்து பேசி நான் அர்ஜுனனுக்கு சம்பந்திம்பர். எத்தனை ஏத்தம் இருக்கணும். பாண்டிய மரபுல பொண்ணு எடுத்துட்டு பாண்டிய மரபுல நீ பொண்ணு எடுத்துக்கிற. காந்திமதி அக்கா யாரு? மதுரை ஆண்ட பாண்டிய மரபுல வந்தவ. அவ வீட்டுல பொண்ணு எடுத்துட்டு இந்த தெலுங்கு கருணாநிதி சொன்னாரு, நாங்க அர்ஜுன வீட்டுல பொண்ணு எடுத்தோம். எத்தனை ஏத்தம் இருக்கணும். இதை குருமகா சன்னிதானம் இப்படி சுட்டி காட்ட முடியும். ஆறுமுகம் மல்லர் மிகப்பெரிய களப்பணியாளர். ஐயோ ராஜதேவேந்திரன் பேசினார்னா பிரச்சனையா இருக்கும் பாரு. ஆனாலும் அவர் என்னுடன் சேர்ந்து பயணித்து வர்றார். அண்ணன் மரியாதைக்குரிய நம்ம கவிஞர் புலியூரார் என்னோடு சேர்ந்து பயணித்தவர். தமிழ்நாட்டில் அவர் கால் வைக்காத கிராமங்களே கிடையாது. இன்னைக்கு அவர் வயசு ஆகிப்போச்சு, உடல்நிலை சரியில்லை, என்னோட பயணிக்க முடியல ஒழிய மற்றபடி என்னோட பயணத்தை அத்தனை பேருக்கும் தெரியும். ராஜேந்திர சோழனுடைய ஒர்க்கு ஃபீல்டுங்க அதெல்லாம். இது இந்த சமுதாயத்தை தட்டி எழுப்பதற்கு ராஜேந்திர சோழனா இருக்கட்டும், ஆறுமுகம் மலரா இருக்கட்டும், அல்லது இந்த சக்தி கணேசா இருக்கட்டும், இவங்கெல்லாம் சேர்ந்து பாருங்க, எங்கூட சேர்ந்து வால் போஸ்ட் ஓட்டுனா பையன் நம்ம ஜெகதீஷ உட்காந்துருக்கான் பாரு, கூட்டத்தில் ஒரு நபரா என் தம்பி உட்காந்துருக்கான். ஏங்க வவ்வால் மாதிரி தொங்கிட்டு வால் போஸ்ட் ஓட்டுவானுங்க இந்த துரை இந்த ஜெகதீசன் எல்லாம். இவ்வளவு கடந்து வந்ததுனால்தான் இவ்வளவு வெறித்தனம் எங்களுக்கு. ஆனாலும் பாதை மாறாமல், லட்சியம் மாறாமல், அடுத்த இலக்கு என்ன, அடுத்த இலக்கு என்ன. சமூகத்தை பத்தி இப்ப நாங்க பேசுறதை விட்டுட்டோம். பேரூர்ல இந்திர விழா விட்டாச்சு, அடுத்தது மடாலயம் நமக்கு தேவை, அடுத்த இலக்கு நாங்க போயிட்டோம். மடாலயம் கட்டுவதற்கான சூழல் உருவாகும் என்று நம்பினேன். ஆனால் என்னிடம் சிலர் வியாபாரம் பேசினார்கள், ஆகவே சற்று காலம் தாமதமாகிறது, அவ்வளவுதான். ஆனாலும் மடாலயம் நிச்சயமாக உலகத்தில் முதல் தேவேந்திர மடாலயம் அடியன் உருவாக்குவதாகத்தான் இருக்கும், அது எந்த மாற்றமும் கிடையாது. அதற்குன்னு 27 லட்சத்துல 50 சிற்பமும் செஞ்சு வச்சிருக்கிறோம். கற்சிற்பங்கள்லாம் அவனாசில நடந்துட்டு இருக்குது. வழிபட்டு எனக்கு கிடைக்கும், விரைவாக கிடைச்சுன்னு நான் நம்புறேன். ஆக எதை செய்தாலும் ஆய்ந்துணர்ந்து அறிந்து செய்யுங்க. ஓட்டு போட்டாலும் நம்மவனான்னு பார்த்து ஓட்டு போடுங்க. இன்னைக்கெல்லாம் வந்து ஓட்டுக்கு விலை கொடுத்து ஓட்டு வாங்குறாங்கன்னு கேள்விப்பட்டோம். 1000 ரூபாய், 2000 ரூபாய், 500 ரூபாய். ஏன் சகோதரர் அப்படித்தானே கொடுக்குறாங்க? அப்படி கொடுத்து ஓட்டு வாங்கின இந்த காசு எங்கிருந்து வந்தது?
நம்ம காசை கொள்ளையடிச்சு நமக்கே கொடுத்து ஓட்டை வாங்கி அடுத்த 5 வருஷத்துக்கு அவன் கார்பரேட் ஆகி நினைக்கிற கட்சிகள் கிடையாது, கட்சிகள் ஜனநாயகம் கிடையாது. எல்லா கட்சினா டிஎம்கே கார்பரேட். டிஎம்கே கார்பரேட்னா கருணாநிதி குடும்பம், அதனுடைய தலைமை குடும்பம். இப்படி அதிமுக கார்பரேட்ஸ் எத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. காங்கிரஸ் கார்பரேட்னா அது சோனியா கார்பரேட். இப்படி சூழ்நிலை உருவாயிருக்குது. கட்சிக்கார ஓட்ட வேட்டி கட்டுனா இவன் காங்கிரஸ் கூலி, திமுக கூலி, அண்ணா திமுக கூலி, கம்யூனிஸ்ட் கூலி, இப்படி கூலிகளாகத்தான் உன்னை பார்க்கிறார்கள். 5 ஆண்டுக்கு ஒரு முறை கூலி கொடுப்பான். நீ காசை வாங்கிட்டு ஓட்ட போடுவ, நீ காசை வாங்கிட்டு வால்போஸ்ட் ஒட்டுவ, நீ காசை வாங்கிட்டு நோட்டீஸ் கொடுப்ப, அண்ணனுக்கு ஜே இந்த சின்னத்தில் ஓட்டு போடு, அந்த சின்னத்தில் ஓட்டு போடுன்னு போயிட்டு 5 வருஷம் கழிச்சு உன்னை அவன் பார்க்க கூட மாட்டான் சாமியில. அவன் எம்எல்ஏ வந்து அண்ணன் மெட்ராஸ் தான் சொல்லிடுறான், வந்து கேட்டான்னா அவன் வீட்டுல தான் தூங்கிட்டு இருப்பான். அவன் எம்பியா இருந்தா அண்ணன் டெல்லியில தான் சொல்லிடுற போட, அவன் நல்லா இப்ப பார்க்க வேண்டாம், எலெக்ஷன் வந்தா பார்த்துக்கலாம் போ. சோறு நூறு பீர் உன்னை அவன் பார்க்கிற தோரணை அப்படித்தான். அவன் அவன தலைவன் அப்படித்தான் பார்க்கறான். ஒரு எஸ்சி எம்எல்ஏ எழுந்து பேச முடியாது கட்சி மீட்டிங்ல எல்லாம். எஸ்சி எம்எல்ஏ எழுந்து பேசினா உட்கார்றா, உனக்கு தலைவர் மாசமான 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கி கொடுக்குறாரு, போய் குழந்தை குட்டி நல்லா பாரு, மூட்டு உட்கார் உட்கார் உட்கார். எஸ்சி எல்லாம் பேசக்கூடாது உட்கார். ஏன் நம்ம பட்டியல் வெளியேற்றம் வேணுங்கிறோம்? பட்டியல் வெளியேற்றம் என்பது நம்ம சலுகை கேட்கல, இந்த மண்ணுரிமையை கேட்கிறோம், வரலாற்று உரிமையை கேட்கிறோம், வரலாற்று பெருமைகளை கேட்கிறோம், நம்முடைய ஆன்மீக எழுச்சியை கேட்கிறோம். அவன் அதை புரிஞ்சுக்கிட்டான். பின்ன பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது வேற ஒரு செக்ஷன் பிசிக்கோ ஓசிக்கோ எம்பிசிக்கோ அல்லது ஓபிசிக்கோ போய் பிச்சை எடுக்கிறதுக்கு இல்ல. இந்த மண் என்னுடையது என்ற உரிமையை நிலைநாட்டுவதற்காக, என்னுடைய பெருமைக்காக, நாங்கள் எங்கள் முன்னோர்கள் வாழ்ந்த பெருமைக்காக, இந்த ஆசியாவிலேயே பெரிய விநாயகனை உருவாக்கணும் பாரு, அந்த திமிருக்காக 400 கோவில்களில் பரிவட்ட உரிமை பெறுகிறோமே அந்த செல்வாக்குக்காக, வரலாற்றுக்காக. நான் சொல்றேன், எவனோ ஒருத்தன் சொல்லி எஸ்சிக்களை எல்லாம் அவர்தான் மதுரை கோயிலுக்குள் அழைத்து சென்றார், நாசமா போனவன் எங்க அப்ப அங்க தலைவன்டா மருதையா குடும்பம், அங்க பிரசிடென்ட் செங்கோல் வாங்கினவன் நாங்க. எங்களை எவனாவது கோயிலுக்கு கூட்டு போக முடியுமா? கோயிலே எங்களுதுதான். அப்போ இந்த வரலாற்றை நாம் எவ்வாறு தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், நீ ஓட்டு போடுகிற 18% இருந்தால் பத்தாது, ஓட்டு வாங்குகிற 82% மாற வேண்டும். இந்த 18% என்றுமே 82% வெல்ல முடியாது. என்னுடைய புத்தக ராகவர்கள் எழுதியிருப்பேன், it is a calculation, it is a majority will rule the country. பெரும்பான்மை தான் நாட்டாளம். நீ 18% சட்ட ரீதியா உன்னை வந்து சிறைச்சாலைக்குள்ள போட்டு அடைச்சிட்டான். 18% இங்க சிறைச்சாலைக்குள்ள ரொம்ப தெளிவா தெலுங்கு நல்லா ஒண்ணு சேர்றான். தெலுங்கு நல்லா ஒண்ணு சேர்ந்து அழகா 6636 ஜியோ தானே அது, 6636 1936வது வருஷம் நம்ம ஷெட்யூல் கேஸ்ல சேர்த்துறோம். அதுவும் பண்ணாடிமார்களை இல்ல, புரிஞ்சுக்க, பண்ணாடிமார்கள் ஷெட்யூல் கேஸ்ல சேர்த்துல, மத்தது பூரா சேர்த்துறான். இன்னைக்கு வரைக்கும் காலாடி பிசி தான். இந்த பண்ணாடிமார்கள் 1956ல காமராஜர் சேர்த்துறாரு. இந்த நோக்கம் என்ன? பிறமொழிக்காரனும் தானே நிரந்தரமாக இங்கு முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் தமிழர்களை பிரித்தாள வேண்டும்.